Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து Tnpsc Group-2 எக்ஸாமில் வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணது வந்து ஆல்ரெடி 2022 Group-2 exam வந்து நடந்தது பார்த்தீங்களா? ஸோ அதில் தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ Group-2 exam பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ எவ்வளோ வேகன்சி இருந்தது அப்படின்னா 5413 வேகன்சி வந்து இருந்தது. இது இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 5860 வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க வேகன்சிஸ், சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து ஒரு 450 வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் நடந்த பின்னாடி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ எந்தெந்த கேட்டகரியில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த வெப்சைட் மூலம் வந்து நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ வந்து பார்க்குறவங்க வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, யாரும் வந்து மறந்துடாதீங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளுக்கு Group-4 எக்ஸாமும் வந்து வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ வேகன்சி ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு கொடுக்கல. ஸோ இனிமே வந்து கொடுக்குறது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவை காட்டிலும் அதிகமாக இருக்கலாம். ஸோ வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத இந்த ஒரு வீடியோ மூலமாகவே நம்ம இவங்களை Tnpsc லேருந்து வந்த இந்த நியூஸ் மூலமாகவே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஸோ இன்னும் வந்து படிக்காமல் இருக்கவங்க ஆரம்பிச்சிருங்க படிக்கிறதுக்கு, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.